கொலைக்கு பழியாதான் இது நடந்ததா?
ஆமாம், அது உண்மைதான்.
அரசியல் பின்புலம் இருப்பதாக அவங்க குற்றம் சாட்டி.
இல்லை, அதை பற்றி இல்லை. செகண்ட் பற்றி எந்த எவிடன்ஸ் ஆன் ரெக்கார்ட் இல்லை. ஃபர்ஸ்ட் பற்றி அவர் சொன்னது ஆமாம், இது ஆகஸ்ட் 2023 எட்டாவது மாதம் ஆகஸ்ட் இவர் ஆற்காட் சுரேஷ் மர்டர் ஆனார் பட்னா பக்கத்தில். அதுக்கு ரிவெஞ்சாக தான் மர்டர் ஆயிருக்குது. ஏன்னா அவர் ஆற்காட் சுரேஷுடைய ஃபேமிலி என்ன நினைக்கிறாங்கன்னா, இவர் திரு ArmStrong தான் அதுக்கு பின்னணியாக செயல்பட்டார், அவர் தான் அதில் கான்ஸ்பிரசியில் ரோல் ப்ளே பண்ணார், அதுதான் மோட்டிவ். அவரோட ஓன் பிரதர் பாலு தான் நாங்கள் A1 நேற்றுக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்கோம்.
என்ன மோட்டிவ் சொல்றாங்க சார்? வாக்குமூலம் ஏதாவது கொடுத்துருப்பாங்க சார், ஏதாவது மோட்டிவ் சொல்லிருப்பாங்க.
நான் தான் சொல்கிறேன்ல உங்ககிட்ட, இதை தான் மோட்டிவ்.
இல்ல, ArmStrong நேரடி தொடர்பு இல்ல, நேரடி இது நம்ம கைது பண்ணல, பட்டினப்பாக்கத்துல கைது பண்ணல.
2020. ஆமாம்,
அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி இதெல்லாம்
அவங்க நான் சொன்னேன்ல, நினைக்கிறாங்க, அவங்க அப்படி நினைக்கிறாங்க தட் அவர் சொல்லி தான் மர்டர் ஆயிருக்கும் அவங்க நினைக்கிறாங்க. அதுதான் நம்மளோட இது வரைக்கும் முதல் கட்ட விசாரணையே தெரிய வந்தது. இன்னும் சட்டத்தில் 90 நாள் கொடுத்துருக்காங்க, நேற்றுக்கு தான் மர்டர் ஆயிருக்குது. இப்போ 88 நாள் இருக்குது. நீங்கள் டைம் கொடுத்தீங்கன்னா இன்னும் ஒரு சில ஃபேக்ட்ஸ் ஏதாவது வந்தால் கண்டிப்பாக நாங்கள் எங்களோட சார்ஜ் ஷீட்டில் இன்க்ளூட் பண்ண போகிறோம்.
சார்,
ரெண்டு நாள் கூட ஆகலை, 23 நாள் மேலே இப்போ தான் முடியுது
ArmStrong தரப்பு ஆட்கள் கிட்ட விசாரணை போயிட்டு இருக்குங்களா? ஏதாவது நம்ம சந்தேகத்துல ArmStrong அவங்க கூட இருக்கவங்களோட தரப்புல ஏதாவது விசாரிக்கிறோமா?
விசாரிச்சுட்டு. இது இல்லை, அவங்களுக்கு இப்போதைக்கு அவங்களுக்கு சாட்சிகள் ஆங்கிள் இருந்ததுன்னா விசாரிச்சுட்டு இருக்கோம். அது இப்போ இன்னும் நிறைய நாள் இருக்குது. நான் சொன்ன மாதிரி இன்னும் 88 நாள் இருக்குது. சட்டத்தில் சிஆர்பிசியில் 90 நாள் கொடுத்துருக்காங்க.
சார், நாளைக்கான ஏற்பாடுகள் எப்படி இருக்கு? எந்த அளவுக்கு பந்தோபஸ்து?
நாளைக்காக நல்லா பந்தோபஸ்து அரேஞ்ச்மெண்ட் இன்னைக்கு கூட பார்த்துருப்பீங்க, போட்டிருக்காங்க. நாளைக்கு ஜேசி லெவல் ஆஃபீஸர்ஸ் அங்கே இருப்பாங்க.
Mayawati மேடம் வராங்க.
ஆமாம், அது சொன்னாங்க. அது பந்தோபஸ்து அரேஞ்ச்மெண்ட்ஸ்
சார், ஜொமேட்டோ ஊழியர்களுக்கும் இதுல வந்து தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அந்த கடையில ஏதாவது விசாரணை எதுவும் பண்றோம்
அது விசாரணையில் தெரியும். ஏன்னா அது I will make a state we will make a statement only when something is on record.
Sir, இந்த சம்பவம் தொடர்பா வட chennai மக்கள் கிட்ட ஒரு பதற்றமோ அரசியல்வாதிகள் மத்தியில ஒரு அச்சமோ இருக்கு. நீங்க என்ன சொல்றீங்க?
இதுக்கு முன்னாடி கூட நான் சொன்ன மாதிரி நிறைய மர்டர் கேஸ் ஆகட்டும், நிறைய ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்ஸு, கஞ்சா, குட்கா, சூதாட்டம், what ever ப்ராஸ்டியூஷனுக்கு அகேன்ஸ்டாக உங்களுக்கு தெரியும், கடும் நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. எந்த விதமான அதில் ஒரு காம்ப்ரமைஸ் கிடையாது, எந்த விதமான அதில் டாலரன்ஸ் கிடையாது. ஸோ எல்லா டைப் ஆஃப் இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்க்கு அகேன்ஸ்டாக எதிராக டெய்லி தினமும் நீங்கள் கேஸ் பார்த்துட்டு இருப்பீங்க. தினமும் கேஸ் போட்டு அடுத்த குற்றவாளி, அடுத்த குற்றவாளி, what ever possible இந்த லா புக் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் அப்படி ஒன்றும் மக்கள் எதுவுமே கவலைப்பட வேண்டாம், சரிங்களா?
சார்? ஏற்கனவே 2000
சார் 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 நாட்டு வெடிகுண்டுகள் 3 நாட்டு வெடிகுண்டுகள் சம்பவ இடத்துல இருந்து எடுத்திருக்கோம். இவங்க கிட்ட இருந்து வேற ஏதாவது ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டதா சார்? ஏதாவது கத்திகள் தவிர ஆயுதங்கள், வெடிகுண்டு, துப்பாக்கி.
நான் சொன்னேன்ல, ரத்த கரையுடன் ரத்த கரை இல்லை, வேற இப்போதைக்கு இல்லை, அப்படி இல்லை. விசாரணையில் வந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறோம், இப்போதைக்கு இல்லை.
மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.